ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவக்கிரஹ பூஜை, நவக்கிரஹ ஹோமம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு திசை, ஒவ்வொரு சின்னம், ஒவ்வொரு தானியம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரவிக்கு வந்து முதல்ல விருத்தாகாரம், நடுவில் ரவி. அதே மாதிரி சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா சதுரஸ்ர மண்டலம், ஆக்னேய கோணை. அதே மாதிரி செவ்வாயை பார்த்தீங்கன்னா திரிகோண மண்டலம், தெற்கு திசை. அதே மாதிரி புதனுக்கு வந்து பானாகாரம் மண்டலம், ஈசான்ய திக்கு. குருவுக்கு வந்து தீர்க்க சதுஷ்கோணம், வடக்கு. சுக்கிரனுக்கு வந்து பஞ்சகோணம், கிழக்கு. சனிக்கு வந்து வில்லு, மேற்கு திசை. அதுக்கப்புறம் ராகுக்கு வந்து கரச மண்டலம், நைருத்திய திக்கு. அதுக்கடுத்து கேதுக்கு வந்து துவஜம், வாயவிய கோணை. இந்த பூஜை ஹோமம் வந்து ஜாதக ரீதியாக யாருக்கு கிரகதோஷம் இருக்கோ அவங்க பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அதே மாதிரி சனி தசை இந்த மாதிரி நடக்கிறவங்க இந்த ஹோமம் பண்ணாங்கன்னா கஷ்டங்கள் நீங்கி இந்த கிரகங்களால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த தானியம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து சூரியனுக்கு வந்து கோதுமை. அடுத்து சந்திரனுக்கு வந்து நெல் இல்லைன்னா பச்சரிசி. அதே மாதிரி செவ்வாய்க்கு வந்து துவரம்பருப்பு. புதனுக்கு வந்து பாசிப்பயறு. வியாழனுக்கு வந்து கருப்பு கொண்ட கடலை. சுக்கிரனுக்கு வந்து வெள்ளை மொச்சை. சனிக்கு வந்து கருப்பு எள்ளு. ராகுக்கு வந்து கருப்பு முழு உளுந்து. கேதுக்கு வந்து காணம், காணோன்னா கொள்ளு. இதுதான் ஒவ்வொரு நவகிரகத்தோட ஒவ்வொரு தானியம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்து ஒவ்வொரு கிரகத்துக்கு என்னென்னங்கிறத பார்ப்போம்.
மணி.
ஓம் பூ ஸ்வாஹா, அக்னி ஸ்வாஹா, ஓம் பூ ஸ்வாஹா, ஓம் ஸ்வாஹா, ஓம் பூ ஸ்வாஹா.
நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே தமே காமாகா மகாமாய வைக்கும் காமே சர்வ வை ஸ்ரவணோ ததாதோ குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. சோமாய மங்களாய புதாய ச குருசுப்ரகலிभ्यश्च ராகவே கேதவே நமः.